வெற்றியுள்ள திருமணத்திற்கான திறவுகோல், கணவன் மற்றும் மனைவியின் பங்களிப்புகள். தேவனுடைய திட்டத்தின்படி திருமணத்தில் ஒருவருக்காக ஒருவர் வாழ்வை விட்டு கொடுத்து பின்பு ஒருவர் மூலமாக ஒருவர் ஒரு புதிய வாழ்வை வாழ்வதே என்பதை நம்முடைய முந்தைய உரைகளில் நான் விவரித்துள்ளேன். நேற்றைய தினத்தில் நம்மை ஏமாற்றும் போலிக்கள் என்ற தலைப்பில் பேசும்பொழுது தேவன் விரும்பும் விளைவுகளை ஏற்படுத்தாத மனித மாற்று வழிகள் தான் போலிக்கள் என்று குறிப்பிட்டேன். இன்று கணவன் மனைவியினுடைய பங்களிப்புகளை குறித்து நான் பேசப் போகிறேன். முழு உறவிற்கும் ஒவ்வொரு பங்குதாரரின் விசேஷித்த பங்களிப்பு என்ன? நான் மிகவும் சுருக்கமாகத்தான் இதை பேச முடியும், ஆனாலும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கணவனுடைய பங்களிப்போடு ஆரம்பம் செய்கின்றேன். வேதத்தில் நான் பார்க்கும்போது மனைவியை பொறுத்தவரை ஒரு கணவனுக்கு 3 அடிப்படை பொறுப்புகள் உள்ளன. முதலாவது ஒரு தலையாய் இருப்பது, இரண்டாவதாக தேவைகளை சந்திப்பது, மூன்றாவதாக பாதுகாப்பது. முதலாவது கணவனுடைய தலைமைத்துவத்தை குறித்து பேசுவோம். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் பவுல் கூறுகிறார், ஸ்திரீக்கு அதாவது மனைவிக்கு புருஷன் அல்லது கணவன் தலையாயிருக்கிறார். தலையாக இருப்பதின் அர்த்தம் என்ன? தீர்மானம் மற்றும் வழிகாட்டுதலுக்கு இறுதி பொறுப்பை அது குறிக்கின்றது. நான் சொல்லுவேன், தலை என்ற உருவம் இயற்கையான மனித சரீரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இயற்கையின் சரீரத்தை தேவன் உருவாக்கியிருக்கும் விதம் எப்படியெனில், தீர்மானமும் திசை காட்டுதலும் அதிலிருந்து தான் வருகிறது. நரம்பு மண்டலத்தின் மூலமாகவும் சரீரத்தின் மற்ற எல்லா அவயங்களும் தலையுடன் தொடர்பு கொள்ள முடியும். சரீரத்தின் எல்லா அவயங்களுக்கும் தலையுடன் தொடர்பு கொள்ள நியாயமான உரிமை உண்டு. ஆனால் தீர்மானம் எடுப்பது மற்றும் செல்ல வேண்டிய திசையை முடிவு செய்வதும் தலையின் பொறுப்பாக உள்ளது. அதுதான் புருஷனுடைய இறுதி பொறுப்பாகவும் இருக்கிறது. தீர்மானங்களை எடுத்து செல்ல வேண்டிய திசையை தீர்மானித்தல், இதற்கான முதல் முயற்சியையும் ஒரு ஆண் தான் எடுக்க வேண்டும். மிக உண்மையாகவும் வெளிப்படையாகவும் நான் உங்களுடன் பேச விரும்புகிறேன். உடலுறவில் ஒரு மனிதன் அதை துவங்காவிட்டால் அது நிறைவு பெறாது என்ற விதத்தில் தேவன் அதை ஏற்படுத்தியுள்ளார். இது மாற்றப்பட முடியாத இயற்கை மற்றும் உடலியலின் உண்மையாக இருக்கிறது. இந்த உறவின் எல்லா அம்சங்களிலும் இதுவே தேவனுடைய திட்டமாகவும் இருக்கிறது. எல்லா காரியங்களிலும் முதல் படிகளை ஒரு ஆண் தான் எடுத்து வைக்க வேண்டும். இப்போது தேவைகள் சந்திப்பவர் என்ற ரீதியில் கணவனை குறித்து பேசுவோம். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் மற்றும் 8ஆம் வசனத்திலே பவுல் கூறுகிறார், ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். ஒருவன் அவிசுவாசியிலும் கெட்டவன் என்றும் விசுவாசத்தை மறுதலித்தவன் என்றும் கூறுவது மிகவும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதாகும். எப்படிப்பட்ட நபரை குறித்து பவுல் பேசுகிறார்? தன் மனைவி மற்றும் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யாத மனிதனை குறித்து அவர் பேசுகிறார். வேதத்தை போதித்து அதை பிரசங்கம் பண்ணி ஆவிக்குரிய வெளிவேஷத்தை தரித்து கொண்டு சுற்றித் திரிகிறவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் அதற்கு பின் சென்று ஆராய்ந்து பார்த்தால் தங்கள் சொந்த குடும்பத்தின் தேவைகளை சந்திக்க அவர்கள் சரியான ஏற்பாடு செய்யாதவர்கள் என காணப்படுகிறார்கள். இது மிகவும் வேதனை அளிக்கும் ஒரு உண்மை. அப்படி இருந்தால் அவிசுவாசியிலும் கெட்டுப்போன ஒரு நிலைமையை அது வேதம் கூறுகிறது. தேவைகளை சந்திப்பது என்பது முதன்முறையாக பொருளாதாரத்தை குறிக்கிறது. நாம் பிரெட் வின்னர் அல்லது அப்பத்தை சம்பாதிக்கிறவர்கள் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். இது காலம் சென்ற ஒரு பதமாக இருந்தாலும் இன்றும் உண்மையாகவே இருக்கிறது. ஆனால் ஒரு மனைவியை பொறுத்தவரை கணவனின் பொறுப்பு பொருளாதாரத்துடன் நின்று விடுவதில்லை. அவருடைய முழுமையான நலனுக்காகவும் பொறுப்புள்ளவனாகவும் இருக்கிறான். அதாவது சரீர பிரகாரமான, உணர்ச்சி பூர்வமான, கலாச்சாரத்தை சார்ந்த மற்றும் பொது வாழ்க்கையை சார்ந்த எல்லா நியாயமான தேவைகளும் சந்திக்கப்படுகிறதா என்று அவன்தான் தேடி விசாரிக்க வேண்டும். நாம் முன்பு பார்த்த பகுதியில் மனைவி கணவனுடைய மகிமையா இருக்கிறாள் என்று பவுல் கூறுகிறார். வேறு விதமாக சொன்னால், ஒரு கணவன் எவ்வளவு வெற்றி உள்ளவர் என்று நீங்கள் அறிய வேண்டுமானால் அவன் மனைவியை பாருங்கள். அவள்தான் அதற்கு அத்தாட்சியா இருக்கிறாள். ஒரு மனைவி தன் வாழ்க்கையின் சரீர பிரகாரமான, உணர்ச்சி பூர்வமான, கலாச்சாரத்தை சார்ந்த மற்றும் பொது வாழ்க்கை சார்ந்த எல்லா பகுதிகளிலும் தேவைகள் சந்திக்கப்பட்டவளாக காணப்பட்டால் அவள் நிச்சயமாகவே தன் கணவனுக்கு மகிமையாயிருப்பாள். கணவனின் மூன்றாவது பொறுப்பு பாதுகாப்பது. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பேதுரு கூறுகிறார், அந்தபடியே புருஷர்களே, மனைவியானவள் பலவீனமான பாண்டமாய் இருக்கிறபடினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவளுடன் வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களானபடியால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். ஒருவர் பலவீனமாக இருந்தால் அவர்கள் மேல் ஆதிக்கம் செலுத்தலாம் என்பது இயற்கையான மனிதனின் எண்ணம். ஆகவே நாம் இப்போது வாசித்த பகுதி அநேகருடைய சிந்தைகளுக்கு எதிர்மறையாக செல்லுகிறது. இயற்கையான மனிதன் நான் என் விருப்பத்தை நிறைவேற்றுவேன், நான் கட்டாயப்படுத்தி சாதிப்பேன் என்று நினைக்கிறான். ஆனால் வேதமோ ஒரு பெண் பலவீனமாயிருந்தால் அவள் மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, அவளை கனம் பண்ண வேண்டும் என்று கூறுகிறது. அது மட்டுமல்ல, கணவன் மனைவி இருவரும் கிருபையின் வாழ்வாகிய நித்திய ஜீவனை ஒன்றாக சுதந்திரிக்கும் உடன் சுதந்திரராக இருக்கிறார்கள் என்று பேதுரு கூறுகிறார். வேதாகமத்தின் நாட்களில் இருவர் உடன் சுதந்திரர்களாக இருந்தால் அவர்கள் தனித்தனியே சுதந்திரத்தை அடைய முடியாது. அந்த சுதந்திரத்தை உரிமை கோர அவர்கள் இருவரும் இணைந்து செயல்பட்டு தங்கள் சுதந்திரத்தில் ஒன்றாக பிரவேசிக்க வேண்டும். இது கணவன் மனைவியை குறித்தே உண்மை. தேவனுடைய ஏற்பாடுகளில் அநேகவற்றை கணவன் மனைவி தன்னந்தனியே சுதந்திரிக்க முடியாது. அவர்கள் இணைந்து செயல்படவும் இசைந்து செல்லவும் கற்றுக்கொள்ளும் போதுதான் தேவன் ஏற்படுத்தியுள்ள முழுமையான ஏற்பாடுகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே மனைவியை காப்பாற்றுவது கணவனுடைய வேலையாக இருக்கிறது. அவளுக்கும் அவளுக்கு எதிராக வரும் அனைத்து அழுத்தங்கள், அடிகள், அவளை முறியடிக்கக்கூடியவர்கள் எல்லாவற்றுக்கும் இடையே நிற்க வேண்டும். கணவன்மாரிடம் நான் ஒன்று மட்டும் சொல்வேன், எவ்வளவு அதிகமாக நீங்கள் மனைவியை பாதுகாக்கின்றீர்களோ அவ்வளவு அதிகமான மகிழ்ச்சியும் திருப்தியும் அவளிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் மனைவியிடம் நீங்கள் முதலீடு செய்தால் அதிகமானதை திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். இப்போது மனைவியை கவனிப்போம். ஒரு வெற்றியுள்ள திருமணத்தில் அவளுடைய பங்களிப்பு என்ன? ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்திலே வேதத்தில் திருமணம் என்ற கருத்தை முதலில் அறிமுகம் செய்யும் பொழுது மனைவியை என்னவாக ஏற்படுத்த தீர்மானித்தார் என்று தேவன் கூறுகிறார். அங்கே அவளை ஏற்ற துணையாக என்று விவரிக்கின்றார். மனைவிக்காக தேவனுடைய திட்டத்தை இது மிகவும் ஆழமாக உள்ளடக்குகின்றது. அவள் தன் கணவனுக்கு உதவியாளராக இருக்க வேண்டும். ஒரு மனைவி தன் கணவனுக்கு இரண்டு பிரதான விதங்களில் உதவி செய்ய முடியும். முதலாவது, அவரை தாங்க முடியும். இரண்டாவதாக, அவரை உற்சாகப்படுத்த முடியும். ஒரு மனைவி தன் கணவனை எப்படி தாங்க முடியும்? அதை மிக எளிதாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் மனித சரீரத்தை உங்கள் மனக்கண் முன் நிறுத்துங்கள். நாம் ஏற்கனவே சொன்னது போல தலைதான் தீர்மானங்களை செய்து திசை காட்டுகிற சரீரத்தின் அவயமாக உள்ளது. அப்படி இருந்தும் தலை தானாக நிமிர்ந்து நிற்க முடியாது. நிமிர்ந்து நிற்கவும் உட்சட்டத்தை பெறவும் தலையானது சரீரத்தின் மற்ற பகுதிகளை பூரணமாக சார்ந்திருக்கிறது. சரீரத்தின் ஒரு பகுதி தலைக்கு மிக நெருக்கமாக இருந்து தலையை தாங்கி பிடிக்கும் நேரடி பொறுப்பை பெற்றிருக்கிறது. அதுதான் கழுத்து. மனைவிகள் தங்களை அந்த கழுத்தாக பாவிக்க வேண்டும் என்று தான் நான் கூறுவேன். இந்த பகுதி தான் உங்கள் தலையாகிய கணவனை தாங்கி பிடிக்கும் நேரடி பொறுப்பை பெற்றிருக்கிறது. இது கண்ணியமற்ற ஒரு வேலை என்று நீங்கள் நினைத்தால், ஒருவர் சொல்லியிருக்கிறார், தலை எந்த திசையில் திரும்பும் என்று தீர்மானிப்பதே கழுத்து தான். அதில் மிகுந்த சத்தியம் உண்டு. இரண்டாவதாக, உங்கள் அடுத்த பொறுப்பு இத்துடன் மிகவும் நெருக்கமாக தொடர்புடையது. அதுதான் உற்சாகப்படுத்துதல். ஒரு மனிதனுக்கு உற்சாகத்திற்காக தன் மனைவியை நோக்கி பார்ப்பது எவ்வளவு முக்கியம் என்று நான் உங்களுக்கு விவரிக்க முடியாது. என் கடந்த காலத்தில் ஊழியத்தின் பாதையில் நான் தோல்வி அடைந்தவன் என்று உணர்ந்த நேரங்களை என்னால் நினைவு கூற முடிகிறது. அநேகர் என்னை தோல்வியுற்றவனாகவே கண்டார்கள். என் முதல் மனைவி லிடியாவுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அந்த நேரங்களில் லிடியா ஒருபோதும் நான் தோல்வி அடைந்தவன் என்று என்னிடம் கூறவும் இல்லை, அப்படி நடத்தவும் இல்லை. நான் முறிந்து கிடந்த நேரங்களில் அவள் என்னை தூக்கி எடுத்தாள், என்னை உற்சாகப்படுத்தினாள். இனி ஒருபோதும் பிரசங்கம் பண்ணவே கூடாது என்ற நிலைக்கு என் வாழ்வில் ஒருமுறை உணர்ந்ததை நினைவு கூறுகிறேன்.
முழு விரக்தியுடன் படுக்கைக்கு சென்றேன். அடுத்த நாள் காலையில் எழுந்தபோதோ எந்த குறைவின்றி மறுபடியும் பிரசங்கம் செய்யும் உற்சாகத்துடன் எழுந்திருந்தேன். ஏன் தெரியுமா? என் மனைவி இரவு முழுவதும் எனக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தாள். அப்படிப்பட்ட மனைவிக்காக நான் தேவனுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் அது போதாது. ஆகவே மனைவிகளே, உங்கள் கணவன்மாரை நீங்கள் உற்சாகப்படுத்தப் போகிறீர்கள் என்றால் நீங்கள் பயிற்றுவிக்க வேண்டிய ஒரு குணாதிசயம் உண்டு. அதற்கு பெயர் தன்னலத்தை மறுத்தல் என்பதாகும். நீங்கள் சோர்ந்து போய் கண்ணீர் மல்க உங்கள் கணவன், வீடு, பிள்ளைகள், கார் மற்றும் உங்களை குறித்தே திருப்தியற்று இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்கள் கணவரும் சோர்ந்து போயிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நான் எவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறேன், எனக்கு எவ்வளவு உதவி மற்றும் உற்சாகம் தேவை என்றால் நீங்கள் அவருக்கு எடுத்து சொல்லப் போகிறீர்கள். நல்ல மனைவியாக இருந்தால் அப்படி செய்ய முடியாது. இங்கே தான் உங்கள் சுயத்தை நீங்கள் மறுக்க வேண்டும். உங்கள் சொந்த சோர்வையும் எதிர்மறையான உணர்ச்சிகளையும் அடக்கிவிட்டு உங்கள் கணவனை உற்சாகப்படுத்த உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அவர் எவ்வளவு நல்ல கணவர் என்றும், எவ்வளவு அவரை நேசிக்கிறீர்கள் என்றும், அவர் உங்களுக்கு எவ்வளவு நன்மை செய்கிறார் என்றும் நீங்கள் அவருக்கு எடுத்து சொல்ல வேண்டும். என்னவெல்லாம் நன்மையாக இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து அதன் மீது கவனம் செலுத்துங்கள். மிதமிஞ்சி கேட்கிறீர்களே என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். இதிலிருந்து உங்களுக்கு பெரும் நன்மை கிடைக்கும். ஏனென்றால் உங்கள் கணவனுக்குள் நீங்கள் விதைப்பது எதுவோ அதையே நீங்கள் இறுதியில் அறுவடையும் செய்வீர்கள். ஆகவே இவைகள் தான் நமக்கு இருக்கும் பொறுப்புகள். கணவனுடைய பொறுப்பு 3 அம்சங்கள் கொண்டது. அவர் தலையாக இருக்க வேண்டும், தேவைகளை சந்திக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். மனைவியின் பொறுப்புகளை உள்ளடக்கும் வார்த்தைகள் உதவியாளர் மற்றும் உதவி செய்யும் 2 விதங்கள், தாங்குதல் மற்றும் உற்சாகப்படுத்துதல். என் செய்தியின் முடிவாக கணவன் மனைவியின் 2 அடிப்படை தோல்விகளை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ஒரு திருமணம் தோல்வியடையும் பொழுது ஒருவர் அல்லது இருவரும் இவ்வழிகளில் தோல்வியடைந்திருக்கிறார்கள் என்பதையே குறிக்கின்றது. ஆமேன்.